நீ ஏன் அவர் என்ன தப்பா பேசினாரு? குழந்தைய விட நாய் உங்களுக்கு உயர்வான்னு பேசினாரு. உங்களை என்ன அசிங்கமா திட்டினாரு. நானா இருந்தா செருப்பு கட்டி பச்சு பச்சுன்னு அடிச்சிருப்பேன். உண்மையிலே சொல்றேங்க, நானா இருந்தா செருப்பு கட்டி ஏண்டி நான் ஒரு மனிதத்தை மதிக்காத நீ எல்லாம் நாயை மதிக்கிறியா நீ அப்படின்னு சொல்லி தூக்கி பட்டு பட்டுன்னு அடிச்சிருக்கு. அவருக்கே உண்டான பாணியில நக்கலை நையாண்டி பண்ணி இது தவறு அப்படின்ற மாதிரி அது பொது வெளியில கொண்டு வந்திருக்காரு. அது தடை பண்ணணும்னு சொல்லிட்டு நீ வந்து பிராட்காஸ்ட் மினிஸ்டருக்கு அனுப்பிச்சிருக்க, லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன்னு சொன்னா, அப்போ நீ பெண் இந்தியா ஐடி விங்கில் இருந்துக்கிட்டு இந்த வேலையை செய்றியே, அப்போ இதுக்கு திமுகவும் உடந்தையா?
இல்ல, அவங்க அந்த பவரை காட்டுறாங்களா சார்? பெண் நிறுவனத்துக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்றத காட்டுறது தான் இந்த செயலா?
அப்படிதான் தெரியுது. ஏன்னா பெண் இந்தியா ஐடி திமுக ஐடி விங்குடைய முக்கியமான நாங்கெல்லாம் பொறுப்பில் இருக்கோம். நாங்கள் நினைச்சா உன்னோட பிராட்காஸ்டை நிப்பாட்டுவோம். நாங்கள் யாருன்ற நினைச்ச அப்படின்றத சொல்ற மாதிரி தானே இருக்கு. என்ன இதெல்லாம் இதனால இந்த சமூகத்துக்கு என்ன இது? இவங்க நாய்களுக்காக வந்து ஒப்பாரி வைக்கக்கூடியவங்க. ஏன் நான் என்ன சொல்றேன், எல்லா தெரு நாய்களையும் கொண்டு போய் ஒரு ஆசிரமம் நடத்துங்க. நீங்க யார் வானன்னு சொல்றா?